வணக்கம் santhu vikki cars சொந்தங்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம santhu vikki cars எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெ தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற ஊரில் தான் இருக்குது. நம்மகிட்ட இப்போ ஒரு பத்து ஃபைவ் சீட்டர் வண்டி இருக்குது. அதோட டீட்டெயில் சொல்கிறேன் வாங்க. நம்ம santhu vikki cars பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் சீட்டில் மாருதி சுசுக்கியில் ஆல்டோ கேட்டனுங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் பவர் ஸ்டேரிங் வந்துடும் உங்களுக்கு. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். வண்டியோட டயர்ஸ் பாருங்கள். டயர்ஸ் நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ்க்கு மேலேயே இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். வண்டியில் மேஜராக எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரஸ்ட் எதுவுமே இருக்காது. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூவும் பாருங்கள். வண்டியில் பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி ஒர்க்கிங் தான் உங்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் கே ஆல்டோ கேட்டனுக்கு நம்ம santhu vikki cars code பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அதையுமே அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம santhu vikki cars பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஆல்டோ தாங்க. ஆல்டோ இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒம்பது வரை கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் ஒன் இயர் கரண்டில் தான் இருக்குது. வண்டியோட டயர்ஸ் எல்லாமே நியூ டயருங்க. வண்டியோட பேக் சை பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டி வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். அப்படியே சீட்ஸ் எல்லாமே நியூவாக போட்டுருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்கள். சிங்கிள் ஓனருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் அல்டோக்கு நம்ம santhu vikki cars code பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்தது நம்ம santhu vikki cars பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா சவர்லெட்ல ஏவிஓங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்குங்க. வண்டியில் மேஜராக எந்த ரஸ்ட்டுமே இருக்காது. வண்டியோட டயர்ஸ் எல்லாமே ஆவரேஜ் கண்டிஷன் தாங்க உங்களுக்கு. செடான் டைப் வெஹிக்கிள். வண்டி வந்து பெட்ரோல் வேரியண்ட்டுங்க உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் power steering, power window, audio system எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சவர்லெட் ஏவியோக்கு நம்ம santhu vikki cars code பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நம்ம santhu vikki cars பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா ரெனால்டு பல்ஸுங்க. இது ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. இந்த வண்டி இந்த வண்டி டீசல் வேரியன்ட் வண்டிங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியில் மேஜராக எந்த ரஸ்ட்டு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியோட டயர்ஸ் நாலுமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சில் இருக்குங்க. வண்டியில் அலாய் வீல்ஸ் அலாய்ஸ் வீல்ஸ் வந்துடும். வண்டியில் பேக் சைடு பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்கள். ஆடியோ சிஸ்டம், ஏசி எல்லாமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க.
இந்த ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பதினாலு மாடல் ரெனால்டு பல்ஸுக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட் டிசைருங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி டீசல் வேரியண்ட்டுங்க. உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்கள். வண்டியில் மேஜராக எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரஸ்ட் எதுவுமே இருக்காது. டயர்ஸ் நாலுமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்குங்க உங்களுக்கு. செடான் டைப்புங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டியில் A C, power steering, power window எல்லாமே இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஸ்விஃப்ட் டிசைருக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு செடான் டைப் வெஹிக்கிள்ங்க. சவர்லெட்டில் சைல் எல்எஸ் வேரியண்ட்டு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட டயர்ஸ் பாருங்கள். டயர்ஸ் நாலுமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சில் இருக்கும். வண்டியில் மேஜராக இந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரஸ்ட் எதுவுமே இருக்காது.
பெட்ரோலா டீசலா?
இது ஒரு டீசல் வேரியண்ட் வண்டிங்க. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்கள். வண்டியில் ஏர் பேக் ஏர் பேக் வந்துடும். Power steering, power window. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் சவர்லெட் சைலுக்கு நம்ம சந்துக்கி கார்ஸை கோட் பண்ணி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் மட்டும் தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸை பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு செடான் டைப் வெஹிக்கிள்ங்க. ஹுண்டாயில் எலன்ட்ரா. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்கள். வண்டியில் மேஜராக எந்த ரஸ்ட்டு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது.
பெட்ரோலா டீசலா?
வண்டி இது உங்களுக்கு ஒரு டீசல் வேரியன்ட் வண்டிங்க. வண்டி மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. அலாய் வீல்ஸ் அலாய் வீல்ஸ் வந்துடும் உங்களுக்கு. பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்கள். Power steering, power window, air bags வந்துடும் உங்களுக்கு. டாப் டாப் மாடல் வண்டிங்க உங்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஹுண்டாய் எலன்ட்ராக்கு நம்ம சந்துக்கி கார்ஸை கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸை பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஸ்விஃப்ட்டுங்க. இது ஒரு V X I model variant, petrol variant வண்டிங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பாருங்கள், டி டிஎன் செவன்ட்டி சிக்ஸ். வண்டியை பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் லுக்கில் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியில் பேக்கில் பாய்லரு, டயர்ஸ் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சில் இருக்குங்க. வண்டியோட பேக் சைடு பாருங்கள், ஒரு ரேசிங் ட்ராக்கில் ஓடுற வண்டி மாதிரி ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்கும், நியூவாக போட்டிருக்காங்க, லெதர் ஷீட்டுங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். Power steering, power window, A C உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி.
இந்த ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஸ்விஃப்ட்டுக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டி என்ன பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு ஹுண்டாயில் சாண்ட்ரோங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம். ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து எல்பிஜி கேஸ் இருக்குங்க உங்களுக்கு. வண்டியில் மேஜராக எந்த டென்டிஸ் ரஸ்ட்டு எதுவுமே இருக்காது. வண்டியோட டயர்ஸ் எல்லாமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்ச் இருக்கும். பேக் ரெண்டுமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். ரெண்டாயிரம் மாடலுங்க வண்டி. வண்டியில் எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வரை இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்க பாருங்கள். இந்த ரெண்டாயிரம் மாடல் சாண்ட்ரோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.